தமிழர்கள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இன்று அதிகாலை முதல் நாம் தமிழர் கட்சியின் முக்கிய முகங்களாக அறியப்படுகின்ற அண்ணன் சாட்டை துரைமுருகன், அண்ணன் தென்னகம் விஷ்ணு மற்றும் அண்ணன் இசைமதிவாணன் உள்ளிட்ட முக்கியமான 10 நாம் தமிழர் கட்சியினர் வீட்டில் NIA-வானது சோதனையை மேற்கொண்டிருந்தது. இதில் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் கட்சி அலுவலகத்தில் தங்கியிருப்பதால் அவரை மட்டும் நேரில் ஆஜராகும்படி NIA-வானது சம்மன் அனுப்பியிருந்தது. தற்போது அனைத்து இடங்களிலும் NIA சோதனையை முடித்திருந்த நிலையில் அண்ணன் சாட்டை துரைமுருகன் அவர்களிடம் இருந்து மற்றும் 2 புத்தகங்கள் கைப்பற்றியதாகவும் மற்றும் தென்னகம் விஷ்ணு அவர்களின் அலைபேசியை கைப்பற்றியதாகவும் நாம் தமிழர் கட்சியினர் தங்களது தகவல்களை வெளிப்படுத்தி வருகின்றனர். இது ஒருபுறம் இருக்க, மறுபுறம் இன்று நாம் தமிழர் கட்சியினரிடம் கலந்தாய்வு மேற்கொண்ட அண்ணன் சீமான் அவர்கள் NIA சோதனை குறித்து தனது கருத்தை அதிரடியாக தெரிவித்துள்ளார்.
இன்னைக்கு என்ன ரைடுன்னா சரியா போயிட்டு இருக்கா Seeman, keep it up, go go அப்படின்னு சொல்லுது. அது சொல்லுது. அவன் ஒரு பைத்தியக்காரன், இவரை போய் விசாரிக்கிறது. அவர் மெயின் ரவடி நான் இருக்கேன், என்னைய விசாரிக்காம நேரடியாக எனக்கு ஒரு அழைப்பாணையை போட்டு, ஏப்பா சீமா இங்கே வாப்பா, எல்டிடிக்கு பணம் கொடுக்குறியா? என்னைய எல்டிடி இருந்தானப்பா எனக்கு பணம் வருதுன்னு சொன்னீங்க, ரொம்ப நாளாக சொன்னீங்க, இப்போ நான் கொடுக்குறேன். சரி கொடுக்குற எல்டிடி எங்கப்பா? என்னத்தையாவது ஒன்று சொல்லி மிரட்டுறோம். நம்மளை பற்றி அவங்களுக்கு தெரியாது. அஞ்சுவதும் அடிபணிவதும் நம்ம பரம்பரைக்கே கிடையாது. அது எங்களையெல்லாம் உருவாக்கின தலைவன் பயம் என்பது கோழைகளின் தோழன்றார், அது வீரனுக்கு எதிரிடாங்கிறார். அது போய் ஏது நாங்கள் எதுக்கு பயப்படணும் சொல்லு. ஏன்னா நாட்டை பல லட்சம் கோடி கொள்ளையடிச்சு ஒதுக்கி பதுக்கி பதவியில் இருக்கிறவனே பாதுகாப்பாக இருக்க, நாங்கள் நல்லவங்க, நாங்கள் எதுக்குடா பயப்படணும்?